சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் சங்கர் நகர் பகுதியில் செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் பம்மல் வடக்கு பகுதி கழக அதிமுக சார்பில் ஆளும் திமுக அரசை கண்டித்தும் தாம்பரம் மாநகராட்சி நிர்வாக சீர்கேட்டை கண்டித்தும் தெருமுனை பிரச்சார கூட்டம் எம்ஜிஆர் மன்ற துணைத் தலைவர் மூர்த்தி தலைமையிலும் பகுதி கழக செயலாளரும் மாமன்ற உறுப்பினருமான ஜெகநாதன் முன்னிலையிலும் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன், தலைமை கழக பேச்சாளர் ராஜகோபால், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட துணை செயலாளருமான ப தன்சிங் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இதில் அனகை பகுதி கழக செயலாளர் அனகை வேலாயுதம், பம்மல் பகுதி கழக செயலாளர் அப்பு என்கின்ற வெங்கடேசன், அவைத் தலைவர் துரை தண்டபாணி, அதிமுக பிரமுகரும் வழக்கறிஞருமான பம்மல் லோகநாதன், பம்மல் முகுந்தன் உட்பட கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர் கலந்து கொண்டனர். பின்னர் ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது.
அதன் அடிப்படையிலே பல்வேறு அரசியல் கட்சிகள் பாரத ஸ்டேட் வங்கியிலே இருந்து பத்திரங்களை விலை கொடுத்து வாங்கி அவர் விரும்புகின்ற அரசியல் கட்சிக்கு அந்த பத்திரங்களை கொடுத்து விடலாம். கொடுத்தது யார் என்று நாம் அறியக்கூடிய வாய்ப்பு இல்லை.
அனகாபுத்தூர் நம்மளுக்கு அடுத்து ஒரு அது கூட ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. இவ்வளோ பெரிய ஊர் நம்மளாம் இங்கே இருக்கிறோம். பம்மல்ல இதே பிறந்து வளர்ந்து எவ்வளோ பேர் இந்த ஊரில் தலைவராக இருந்திருக்காங்க. இதே ஊரில் பிறந்து வளர்ந்தவங்க கூட தலைவராக இருந்திருக்காங்க. எவ்வளோ இடங்க இருந்திருக்கு. ஒருத்தர் கூட ஒரு
ஒன்றும் கவலை இல்லை, நான் தண்ணி குடிக்கணும். எந்த தண்ணி குடிக்கணும்? அந்த தண்ணி. அப்பா நான் சொல்லல, போடணும். ஐம்பத்தி ரெண்டு லட்சம் மடிக்கணி கொடுத்த அரசு அண்ணா திமுக அம்மாவின் அரசு. தாய்மார்களுக்கு இலவச வேலை சட்டை கொடுத்தது யாரு? அம்மா. இலவச சைக்கிள் கொடுத்தது யாரு? போலவே மூணு வேளையும் சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அம்மா ஒண்ணு பேர்பட்ட நல்ல திட்டம் போடா. பாவிங்க சண்டானா உன் பொண்டாட்டி.
ஃபைனு, ட்ரிபிள்ஸ் வந்த ஃபைனு, இந்த மாதிரி கடுமையான சட்டத்திட்டங்கள் மூலம் மக்களின் பணத்தை சுரண்டுகிறது அரசு. கொடுக்கிற மாதிரி கொடுத்து பல மடங்கு உயர்த்துகிறது.